ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா வந்து சீனுவை காணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே பார்த்தோம்னா சீனுவை தான் காட்டுறாங்க. சீனு வந்து எப்படியாவது 50 லட்ச ரூபா பணத்தை நம்ம எப்படியாவது புரட்டணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து தன்னுடைய ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக வராங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே போலுக்கு. அப்போ அவங்க ஃப்ரெண்டும் வந்து அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, உன்னுடைய நிலைமையை பார்த்தா எனக்கு கவலையாக இருக்குது, 2 நாளைக்குள்ளே நான் உனக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சீனு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா என் பர்த்டேக்காக வந்திருக்கிற பார்ட்டியெல்லாம் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ ஒருத்தர் உடனே சொல்கிறாங்க, ஆமாம் என்ன இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய மனைவிக்கு பயந்துக்கிட்டு இவன் வந்து இதெல்லாம் குடிக்க மாட்டான் போலுக்கு அப்படிங்கவும் இது கேட்டதுமே சீனு கோபத்தோட ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க பைக்கை ஓட்டிட்டு வரவும் அப்போ ஒரு இடத்துல வந்து போலீஸ்காரங்க வந்து அவங்கள பிடிச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் சீனுவுக்கு அவங்க அதாவது மாயா வந்து ஃபோன் பண்ணவும் இது யார் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கி போலீஸ்காரங்க பேசுகிறாங்க. உடனே வந்து நான் சீனுகிட்ட பேசணும் அப்படிங்கும்போது இல்லைம்மா அவர் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாரு, அவரால் வந்து வண்டி கூட ஓட்ட முடியாது, நீங்கள் வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா அங்கே வராங்க. அப்போ சீனு இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இது என்னது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு ஆட்டோவில் அழைச்சிட்டு வராங்க. அப்போ சீனு உடனே நான் வீட்டுக்குள்ளே வரப்போறேன் அப்படிங்கும்போது இந்த நிலைமையில நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோதான், பெரியப்பா உங்களை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவாரு, கொஞ்சம் அமைதியா இருங்க, யாராவது வீட்டுக்குள்ளே இருக்காங்களான்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லும் போது எல்லாருமே வீட்டில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ பத்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னன்னு சீனுவை காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மணி வந்து கேட்குறாங்க மாயா கிட்ட, என்ன மாயா சீனு உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணான்னு கேட்கும்போது இல்லை மாமா எனக்கு பண்ணலை அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, குடோன்ல நிறைய ஸ்டாக்லாம் வந்து இறங்கி இருக்குது, அதை கடைக்கு எடுத்துட்டு வர சொன்னா சீனு எடுத்துட்டு வர மாட்டேக்கான் அப்படிங்கவும் அப்போ மாயாவுக்கு உண்மை தெரிஞ்சிருது. ஓஹோ அப்போ மாமாக்கு கூட குடோன்ல தீ எரிஞ்ச விஷயம் கூட சொல்லலை போலுக்கு சீனு, சரி இப்போ இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம மறைச்சிட வேண்டியதான், எப்படியா சீனுவை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து எல்லாருக்கும் தெரியாம சீனு வந்து தன்னுடைய ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அப்போ சீனு சொல்றாங்க, இப்போ நான் எங்க அப்பா அம்மா போய் பார்க்க போறேன் அப்படிங்கும்போது எங்க பாரு நீ இருக்கிற நிலைமையில இப்போ அவங்கள போய் பார்த்தேன்னா அவ்வளோதான், நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் இல்லை எங்க அப்பாவை நான் பார்த்தே தீருவேன் அப்படிங்கும்போது இங்க பாரு சீனு இப்போ நீ சத்தம் போட்டுட்டு இருக்காத, பெரியப்பா காதுல விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்மள அப்புறமா வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. சீனி நீ கொஞ்சம் அமைதியா படு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சீனுவை படுக்க வச்சிருந்தாங்க மாயா இப்படியா சமாதானப்படுத்தி. அடுத்த நாள் காலையில ஆனதுமே பார்த்தோம்னா சீனுவும் மாயாவும் கட்டில் படுத்துருக்குறாங்க. அப்போ சீனு எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு பார்க்குறாங்க, மாயா தான் கட்டில் பக்கத்தில் படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எப்படி ஏன் பக்கத்தில் வந்து படுத்திருக்கிற அப்படிங்கும்போது ஆமா நீ ராத்திரி ரொம்ப நல்ல நிலைமையில வந்து பத்தியா அப்படின்னு சொல்லவும் அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்காக ஏன் பக்கத்தில் வந்து படுத்திருக்கிற அப்படிங்கும்போது நான் உன் பொண்டாட்டி தானே, இதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம்னா பத்மா வந்துருந்தாங்க. உடனே பத்மா வந்ததுமே சீனு கிட்ட மாயா ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஐயையோ காலங்காத்தால இந்த கர்மத்தெல்லாம் இவர்கிட்ட வந்து நம்ம கேட்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கோபத்தோட திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா சீனு ராத்திரி போல நீ எப்பண்டா வந்து அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்கும்போது அப்ப சீனு சொல்றாங்க, ராத்திரி தான் நான் சீக்கிரமே வந்துட்டேன்னு அப்படிங்கிறாங்க.
நான் உன்னை பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அப்போ சீனுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியாம வளர ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாயா பார்க்குறாங்க, ஐயோ இவர் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடக்கூடாத, இப்போ தேவையில்லாம பிரச்சனை வந்துரும் அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து அவங்க பத்மா கிட்ட சொல்றாங்க, அத்தை அவர் வந்ததுமே நேராக இங்கே வந்துட்டாரு, அதனால தான் நீங்கள் பார்க்கல அப்படிங்கும்போது உடனே பத்மா வந்து சீனுவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்கு நீங்கள் வறுத்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்போ சீனு சொல்றாங்க, நான் எப்படி இந்த ரூமுக்கு வந்தேனே எனக்கு தெரியலம்மா அப்படிங்கும்போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் மாயா அப்போ வந்து ஐயோ இவர் நடந்த உண்மையெல்லாம் பேசிட்டே இருந்தால் சொல்லிடுவார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீனு நீ உனக்கு கடைக்கு போக வேண்டாமா, நீ போய் கிளம்பு அப்படின்னு சொல்லவும் உடனே சீனுவும் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு கிளம்புறதுக்காக போயிருந்தாங்க. உடனே பத்மா சொல்றாங்க, சீனு ஏதோ என்கிட்ட சொல்றதுக்காக வந்தா நீ என்னடி சொல்ல விடாம தடுத்து அப்படிங்கும்போது அவர் எதுவும் உங்ககிட்ட சொல்ல வரல, அவர் கடைக்கு கிளம்ப வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ மணி வராங்க. என்ன மருமகளை என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இல்லை மாமா ஒன்றும் இல்லை மாமா, சீனு கடைக்கு கிளம்பிட்டு இருக்கிறான், என் அத்தை என்னன்னா அவன்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவள் எப்பவுமே அப்படிதாம்மா பண்ணிக்கிட்டே இருப்பா, ஏண்டி உனக்கு டிஃபன் தானே எடுத்து வைக்க சொன்னேன், நீ அந்த வேலையை போய் பாரு, சீனுவை வந்து அவள் பார்த்துக்கிடுவா, எதுக்காக நீ அவன் விஷயத்துல தள்ளிட்டு இருக்காத அப்படின்னு வந்து மணி சத்தம் போடுமோ. ஆமாம் இவருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சரி மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடுவார் அப்படின்ட்டு பத்மா வந்து முணுமுணுத்துவே போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து அவங்க துணி கடைகளை வந்திருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ ஒரு அம்மா வந்து அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக அவங்க ட்ரெஸ் வாங்கியிருப்பாங்க போலுக்கு. அப்போ அந்த புடவை வந்து காணாமல் போயிடுது. இதனால வந்து அந்த அம்மா வந்து ஐயோ அந்த புடவை காணாமல் போயிடுச்சுது, அதுவும் முகூர்த்த புடவையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே சோகத்தோட திரும்பவும் அந்த கடைக்கு வராங்க. அப்போ மாயா கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை உங்கள் கடையில தான் என் பொண்ணுக்கு முகூர்த்த புடவை எடுத்துகிட்டு போனேன், ஆனால் போகிற வழியில் யாரோ வந்து ஒருத்தவங்க வந்து அது எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் திரும்பவும் வந்து முகூர்த்த புடவை எடுக்கிறதுக்காக வந்தோம் அப்படிங்கப்போ உடனே வந்து மாயா பார்த்தோம்னா அவங்களுக்கு புடவையை கொடுக்குறாங்க. அந்த புடவை பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. சரிம்மா இந்தாம்மா எவ்வளோ ரூபாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை புடவைக்கு காசு வேண்டாம், இது நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கவும் ஆமா ஏற்கனவே எங்கள் கடையில தானே புடவை வாங்குனீங்க, அந்த புடவை கூட காணாம போச்சுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க திரும்பவும் இந்த கடைக்கே வந்திருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்ககிட்ட போய் காசு வாங்குவேன், இது வந்து எங்க கடையோட சார்பா இருக்கட்டும், இந்த புடவையை நாங்கள் அன்பளிப்பா தரோம், நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க வந்து மாயாவுக்கு இந்த பேர் நன்றி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கடையோட மேனேஜர் வராங்க. என்ன மேடம் இப்படி அவங்களுக்கு போய் புடவை இலவசமாக கொடுத்துட்டீங்களே, இப்போ கடை இருக்கிற நிலமையில இப்படி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம கடையோட நிலைமைக்கும் இந்த ஒரு புடவையை கொடுத்துட்டா மட்டும் சரியாயிருவா என்ன, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா வந்து அவங்க ஏற்கனவே அவங்க பொண்ணுக்கு நம்ம கடையில தானே வந்து புடவை வாங்கிட்டு போனாங்க, அதை ஏதோ மிஸ் பண்ணிட்டாங்க போலுக்கு, அதனால தான் நான் கொடுத்தேன், ஒரு புடவை கொடுக்கறதுனால எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா சீனுவை தான் காட்டுறாங்க. அப்போ சீனு வந்து மாயா அங்கே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லி மாயாவை போட்டு சீனு திட்டுறாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, நானும் நம்மளும் கடையில் வந்து தினசரி வேலை பார்க்க போறேன் அப்படிங்கிறாங்க. நீ எதுக்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு சீனு வந்து கோவத்தோட திட்டமும், என்ன சீனு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, நான் இப்போ ஒரு நாள் வந்து வேலை பார்த்தோம்னா உனக்கு அந்த காசு வந்து மிச்சமாகும்ல, அதனால தினசரி நான் தான் அங்கே வேலை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சீனு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரிக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ஜானகியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சிவா வந்து சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் வந்து தனாவுக்கு அந்த ரூபாயை கொண்டு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் கொண்டு கொடுக்கல அப்படிங்கிறாங்க. என்ன நீ அதான் அண்ணா அன்னைக்கே சொன்னார்ல போய் கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானகி சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா தனா வீட்டுக்கு அங்கே வராங்க. அந்த 1 லட்ச ரூபா செக் எடுத்துட்டு ஜானகி வராங்க. அப்போ போக வழியிலேயே மாயா பத்திரவும், மாயா வா மாயா, தனாட்ட வந்து இந்த 1 லட்ச ரூபா செக்கை கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லவும் உடனே மாயாவும் ஜானகி பார்த்தோம்னா அவங்க தனாவோட வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே அவங்க தனாவை பார்க்குறாங்க. அவங்க வந்து கதிர்க்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரிக்கெல்லாம் சமையல் வந்து அவங்க செய்துட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே ஜானகி ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. தன்னுடைய புருஷனுக்காக இவ பாரு பார்த்து பார்த்து சமையல் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. தனா வந்து இவங்களை கவனிக்காம அவங்க சமையல் பண்ணிட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து தனா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து தனா திரும்பி பார்க்குறாங்க. அப்போ ஜானகி மாயா ரெண்டு பேருமே பார்த்ததுமே தனா ஓடி வராங்க. உடனே ஜானகி பார்த்ததுமே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரவும் உடனே வந்து என்னம்மா நீங்கள் மட்டும் வந்திருக்கிறீங்க, அப்பா என்னைக்குமா வருவார் அப்படின்னு கேட்கும்போது கூடிய சீக்கிரத்தில் வருவார் அப்படின்னு மாயா சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா ஜானகி அந்த 1 லட்ச ரூபா செக்கை கொண்டு தனா கிட்ட கொடுக்குறாங்க.